இது நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் vlog video. அப்படி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன பார்க்க போகிறோன்றதை விட யாரை பார்க்க போகிறோன்னா தளபதி. ஆமாங்க, தளபதி விஜய் தான்.
என்னோட உயிர் வணக்கங்கள்.
தளபதியை பார்க்க போகலாமா? ஒரு வழியாக நம்ம பாரபத்தியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநாடு போகிற இடம் வரைக்கும் கொடியெல்லாம் இருக்குது. என்னால் பார்க்கிங்கை கவர் பண்ண முடியல, ஏன்னா அது 2-3 இடத்துல நிறையா இருக்குது. அவ்வளோதான், நம்ம கிட்ட வந்துட்டோம். ஒரு லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா மாநாடு நடக்கிற இடம் இதுதான். மாநாடு நடக்கிற இடத்தோட நுழைவாயில். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். எப்படிலாம் இருக்குன்றதை பார்க்க ஆர்வமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உள்ளே வர்றப்ப கொஞ்சம் பள்ள மேடுமாக தான் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே ஃபுல்லாக தகரம். என்னடா தகரம் குப்பை மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. ஏன்னா நான் நேற்றே என் ஃப்ரெண்டோடலாம் வந்து பார்த்துட்டு போனேன், செம்மையாக இருந்துச்சு. இங்கே பாருங்க கொடி, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் கொடி மட்டும்தான். ஒரு முக்கியமான மேட்டர் சொல்ல வந்துட்டேன். இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு திருமலை நாயக்கர் மஹாலை பார்க்குறதா இருக்கட்டும், மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்குறதா இருக்கட்டும், இந்த திருப்பரங்குன்ற மலையெல்லாம் பார்க்க போவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இந்த இடமும் மாறிடுச்சு. ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். இருங்க, நான் வேறு பக்கம் போய் வேறு மாதிரி காட்டுறேன். இந்த இடம் தான் முன்னாடி வந்து இப்போ கோட்டை மாதிரி ஒரு செட்டப் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கட்டி முடிச்சாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். நான் நினச்சி கூட பார்க்கல மதுரையில் இப்படி நடக்கும் அப்படின்னு. ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேட்டு விரிச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டால் அந்த புழுதிலாம் பறக்காமல் இருக்கா, ஏன்னா நிறையா கூட்டம் இருக்கும். அந்த டைமில் அந்த புழுதிலாம் பறந்து நம்ம மேலே வந்து டஸ்ட்டு ஏற்றிடாமல் இருக்கிறதுக்காக அந்த செட்டப் போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு vlog எல்லாம் பண்ண தெரியாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை நான் வீடியோ மூலமாக காட்டுறேன். நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் அந்த என்ட்ரன்ஸில் இருக்க எல்லா பக்கமும் ஒரு வெள்ளை கலர் சின்டெக்ஸ் குடிதண்ணி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. எப்போ இங்கே பாருங்கள், இன்னும் வேலை போய்கிட்டு தான் இருக்குது. இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இன்னும் கம்ப்ளீட் ஆனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம எப்படியாச்சும் முன்னாடி போகலாம். இதுதான் எங்கள் அம்மா, பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க சும்மா ஜாலியாக ஏதோ பீச்சுக்கு வந்த மாதிரி இங்கெல்லாம் உட்காந்துட்டாங்க. இங்கே இங்கேயும் தண்ணி டேங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா சின்ன சின்ன பைப்ஸ் எல்லாம் இருக்கான், ஒவ்வொரு கம்பி கடையில் இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் பார்க்கலாம். ஏ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, தூரத்தில் ஒரு பலூன் ஒன்று பறக்குது. கேமராவில் சரியாக தெரியுதானு தெரில, ஆனால் இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. அண்ட் மக்களே, இது என்னன்னு தெரியுதா? நம்ம தளபதி இதில் தான் ஓடி வருவார். ஏற்கனவே போட்டால் மாநாட்டில் கூட ரன்னிங்கில் ஓடி வந்திருப்பார் தெரியுமா? அந்த இதுதான். இன்னும் அது வேலை கம்ப்ளீட் ஆகலை, பாதி வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. இதுதான் இந்த வீடியோவில் பார்த்த அந்த தண்ணி குழாய் பைப்பு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே தனித்தனியாக பிரித்து பிரித்து போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்தவங்கெல்லாம் வெயிலில் எப்படி நிற்பாங்க, அவங்களுக்கு தண்ணி தாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் ஸ்டேஜ். இதில் தான் தளபதி ஓடி வருவார். பார்க்கலாம். நம்ம இந்த இடத்த ஒட்டி பக்கத்தில் நின்னோம் அப்படின்னா அவரை ரொம்ப க்ளோஸாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் வேலை கம்ப்ளீட்டாக முடியல போல். இன்னும் கொடியெல்லாம் ஊன்றவங்க ஊண்டிட்டு இருக்காங்க, லைட்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்மளும் ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்தால் தான் தெரியுது இவ்வளோ கூட்டம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக எல்லாருமே சுற்றி பார்க்குறதுக்காக வந்தவங்க தான். நீயும் சுற்றி பார்க்க தானே வந்தான்னு கேட்காதீங்க, எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. எப்பா எவ்வளோ பெரிய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜை நான் ஏற்கனவே டிவியில் பார்த்தது அவர் ஃபஸ்ட்டு மாநாடப்போ. இப்போ நம்ம மதுரையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏரியாவில் இப்படி ஸ்டேஜ் போட்டு நடக்கும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல.
சொல்ல மறந்துட்டேன், அங்கே பெரிய பெரிய எல்இடிலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் லாங்கிலேருந்து அவரை பார்க்க முடியலன்னா கூட அந்த எல்இடியில் நீங்கள் பார்த்துக்கலாம் பக்கத்துலேயே. அங்கே சின்ன சின்னதாக டென்ட் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எமர்ஜென்சிக்காக அந்த மருத்துவம் பண்ணுறதுக்காக. ஐயோ அது என்னன்னு வாய்க்குள்ளே வரலையே டக்குன்னு. அவசர உதவி, அதான் அதே தான். இந்த திடீர்னு மயங்கி உழுகிறவங்களா இருக்கட்டும், ஏதாச்சும் சம்திங் மெடிக்கல் இஷ்யூலாம் ஆகும்ல, அவங்களுக்கான இடம் அதெல்லாம். நாங்கள் சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா தகரத்தில் ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காங்க, வெல்டெல்லாம் பண்ணி. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி விற்கிறதுக்கு தான். அந்த எல்இடினா ஒரு டிவி மாதிரி நம்ம பக்கத்தில் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், சாயந்தரம் ஆன உடனே மேலே லைட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாத்ரூம் இருக்குன்னு சொன்னாங்க, அதை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய கரண்ட் ஒயர்லாம் பூமிக்கு அடியில் அப்படியே புதைச்சி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வாங்க அதை போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்க, டாய்லெட்லாம் ஃபாரினில் இருக்கிற மாதிரி அங்கே சின்ன சின்னதாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் 5 5 டாய்லெட் வச்சுட்டு இருக்காங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எஸ், இந்த பக்கம் தான் யாரும் இல்லை, அதனால் அதை ஓப்பன் பண்ணுறேன். ஏய் சூப்பராக இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பு. வாவ், உண்மையிலேயே நல்லா இருக்குது. அப்படியே இருட்ட ஆரம்பிக்குது. நம்மளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த பக்கம் ரோடு ஒன் வே தான். ஸோ நம்ம இருட்டுறதுக்குள்ளே போனோம் அப்படின்னா எஸ்கேப் ஆயிடலாம். இந்த டாய்லெட் தாங்க உன்ன கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. ஆக்சுவலாக அந்த வீடியோவை நான் எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் நான் எடுக்கலை. எனக்கு தளபதியை ரொம்ப பிடிக்கும், அதனால் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இது நடக்குன்றனால நான் அந்த வீடியோவை போடுறேன். யார் அவன் கட்சி சார்ந்து பேசுகிறான், இந்த மாதிரி ஓட்டு போட சொல்லி கேட்பான், அந்த மாதிரிலாம் நீங்கள் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. அதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஏ அங்கே பாருங்க, இன்னும் நிறைய லைட்ஸ் இருக்குது. ஓகே நண்பர்களே, லைட்டெல்லாம் போய் இருட்டாக ஆரம்பிக்குது. இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக வீட்டுக்கு போக கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி இந்த ஒன் வேல நாங்கள் பார்த்து தான் போகணும். யாரெல்லாம் 21ஆம் தேதி மீட்டிங்க்கு வருவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாய்ப்பு கிடச்சா நம்ம எல்லாம் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்படியே நாங்கள் வீட்டை பக்கம் பார்த்து கிளம்புறோம். வண்டி எங்கே நிப்பாட்டேன்னு தெரில. இது என்னோட ஃபஸ்ட்டு விலாகு. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.